நான் படித்ததில் எனக்கு பிடித்த பூவை உனக்காக தொடரின் 7வது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். அபாரண்டா விக்கி என்று உதட்டை விரிக்காமலேயே கையை பிரிக்காமலேயே கைத்தட்டினார் மனோகரன். ராகினியுடன் அங்கே வந்த விக்கி அவரை ஒரு புது முகமாய் பாவித்து முகத்தில் எவ்வித சலனமும் இல்லாமல் இருந்தது. அவரை பார்த்த விக்கியின் புதிய பார்வை அப்படி அபாரமாக இருந்தது. அப்பா, இது யார் தெரியுமா என்று துள்ளலோடு கேட்டார் ராகினி. அவள் முகத்தில் அவ்வளவு ஆழமான குதூகலம் இருந்தது.
நல்லாவே தெரியுமா, இவ்வளோ நேரமா ஆல்பர்ட் சொன்னதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம்
என்று சொன்னவரை இடைமறித்த ராகினி, அப்பா உங்களுக்கும் இவன் மேல சந்தேகம் வந்துடுச்சா என்று கோபமாக கேட்டாள்.
எனக்கா சந்தேகமா? நானே சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட டாக்டர்னு பேர் எடுத்துவேன். எக்ஸ்ரே, பிளட் டெஸ்ட் அது இதுன்னு பார்க்காம பேஷண்டோட முகத்தை பார்த்தே அவனுக்கு என்ன வியாதின்னு சொல்லிடுவேன்
என்று சொன்னார் டாக்டர் மனோகரன். விக்கி, நீ ரூமுக்கு போய் இதெல்லாம் வச்சுட்டு வா என்று விக்கியை அனுப்பிவிட்டு தன் தந்தையிடம் திரும்பினாள் ராகினி. சரி, இப்போ சொல்லுங்க, இந்த விக்கி கொண்டு வந்த லெட்டர்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா என்று கேட்டாள் ராகினி.
4 செங்கல்ல ஒரு மரத்தடியில அடுக்கி வச்சு தண்ணி தெளிச்சிட்டு சந்தனம் குங்குமம் பூசி 2 பூவை அது மேல வச்ச உடனே நமக்கு கடவுள் நம்பிக்கை வந்து செங்கலை சாமியா நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சிடுவோம். இந்த மாதிரி பூமியில பிறந்துட்டு இந்த பையன் கொண்டு வந்த கடுதாசில எழுதி இருக்கிறத படிச்சுட்டு இந்த பையனை எப்படி என்னால சந்தேகப்பட முடியும்? இவனை நானும் உன்ன மாதிரியே நம்புறேன்
என்று சொன்னார் மனோகரன். அதை கேட்டதும் ராகினி தன் புருஷனை தைரியமாக திரும்பி பார்த்தாள். இதை கேட்டதும் ஆல்பர்ட்டின் முகம் இறுகிவிட்டது. மனோகரனை கோபமாக பார்த்தார். மனோகரன் ஆல்பர்ட்டின் ஆத்திரத்தை புரிந்து கொண்டு,
ஆல்பர்ட், என்னுடைய நம்பிக்கையை தப்பா எடப்படாதீங்க. இந்த பையன் உங்களை அப்பான்னு உரிமை தேடி வரல, உங்க அன்புக்கு யாசகம் கேட்டு வந்திருக்கான்
என்று சொன்னார்.
என்ன தவிர இவனுக்கு வேற யாரும் அன்பு செலுத்துறதுக்கு இந்த ஊர்ல ஆள் இல்லையா? சொல்லுங்க அங்கிள்
என்று கோபமாக சொன்னார் ஆல்பர்ட்.
பிச்சை எடுக்கிறவன் கூட எல்லார் வீட்டு முன்னாடியும் நிக்க மாட்டான் ஆல்பர்ட். கிடைக்கிற இடத்துலதான் குரல் கொடுப்பான். இவ்வளவு நேரம் இந்த விக்கியோட இசை ஞானத்தை நீங்க எத்தனை உயர்வா பேசுனீங்க. அந்த நேரத்துல இவன் மேல உங்களுக்கு வெறுப்பு வந்துச்சா
என்று கேட்டார் மனோகரன்.
வெறுப்பு வெறுப்பை பத்தி இப்ப நான் பேசல. என் கேரக்டரையே களங்கப்படுத்துற மாதிரி இருக்கே இந்த லெட்டர், அதுக்கு என்ன சொல்றீங்க
என்று கோபமாக கேட்டார் ஆல்பர்ட்.
உங்க கேரக்டரை பத்தி நான் ஒன்றும் தப்பா நினைக்கவே இல்லை
என்று சொன்னார் மனோகரன்.
ஆனா இந்த லெட்டரை மட்டும் நம்புறீங்க. இப்ப எனக்கு சந்தேகமா இருக்கு, இந்த நாடகத்துல உங்களுக்கும் பங்கு இருக்குமோன்னு
என்று சந்தேகத்துடன் கேட்டான் ஆல்பர்ட்.
நல்ல நாடகமா இருந்தா மேடையில ஸ்கிரீனை இழுத்து ஏத்துறவன் கூட பெருமைப்பட்டுக்குவான், தனக்கும் நாடகத்துல பங்கு இருக்கிறதா நினைச்சுக்குவான். அந்த வகையில பார்த்தா நீங்க சொல்ற இந்த நாடகத்துல எனக்கும் பங்கு இருக்கு. ஏன்னா இந்த நாடகத்தால சந்தோஷப்படுற ராகினிக்கு நான் தகப்பனா இருக்கேன். நீங்களும் நல்ல ஒரு ரசிகனா இருந்து பலமா கை தட்டுங்க, எந்த குழப்பமும் இல்லை. இதை போய் ஒரு பிரச்சனையாக்கி உங்க நிம்மதியை கெடுத்துக்காதீங்க.
புது புது ராகங்களை நீங்க கண்டுபிடிக்கிறீங்க. அதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னே கேட்டு ரசிக்கிற யாரும் கேள்வி கேட்கறதே இல்லை. அதுபோல இந்த விக்கியையும் யாரோ ஒருத்தரோட அருமையான கீர்த்தனையை நினைச்சு பாருங்க. அதனோட மூலத்தனத்தினை பத்திய ஆராய்ச்சி அனாவசியம்
என்று சொன்னார் மனோகரன். அவர் சொன்னதை கேட்டதும் ராகினிக்கு தன் அப்பாவை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க வேண்டும் போல இருந்தது. மனோகரின் குணாதிசயத்தை தெளிவாக தெரிந்து வைத்திருப்பவர் ஆல்பர்ட். அவர் தனக்கு சாதகமாக பேசவில்லை என்றாலும் அவருடைய பேச்சின் உள்ளடக்கமாக ஏதோ ஒன்று தனக்கு பக்க பலமாகவும் ஆதரவாகவும் இருப்பதை மட்டும் தெரிந்து கொண்டார். இந்த விக்கி ஆல்பர்ட்டின் மகன் என்று பொருள்படும்படியாக அவர் எந்த ஒரு வார்த்தையையும் போடாமல் விக்கிக்கு இருக்க இடம் கொடு என்ற தோரணையில்தான் பேசினார் என்ற ஆறுதலோடு ஆல்பர்ட் தன் அறைக்குள் போய்விட்டார். அப்போது தன் அறையிலிருந்து வந்த விக்கி ராகினியின் பக்கம் வந்து நின்றான்.
ராகினி, இந்த விக்கிய என்னோடு அழைச்சிட்டு போகட்டுமா
என்று கேட்டார் மனோகரன். எதுக்குப்பா என்று கேட்ட ராகினியிடம்,
இவன் ஃப்ளூட் ப்ளே பண்றதை பத்தி மாப்பிள்ள ஒரேடியா புகழ்ந்தாரு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்குதான்
என்று சொன்னார் மனோகரன். தன் அப்பாவின் சங்கீத மோகம் தெரிந்த ராகினிக்கு அவர் கேட்டதை தட்ட வழி இல்லை. இப்பொழுது தனக்கும் விக்கிக்கும் சப்போர்ட் பண்ணி அவர் பேசியதிலிருந்து அப்பாவை சந்தேகப்படவும் அவசியமில்லை. சீக்கிரமா அனுப்பிடுங்கப்பா என்று சொன்னாள் ராகினி. ஆனால் விக்கி ரொம்பவும் பவ்யமாக
இங்க இப்ப எனக்கு நிறைய வேலை இருக்கு, சாயந்தரம் சந்திக்கலாமே சார்
என்று சொன்னான். அதை கேட்டதும் டாக்டர் மனோகரன்,
அட வேஷக்கார பயல, இப்படியெல்லாம் கொஞ்சமும் சளைக்காம எனக்கு நீ அந்நியம் போல பேசி நடக்கிறதுக்கு எங்கடா கத்துக்கிட்ட
என்று மனதுக்குள் சிரித்தபடி
ஓகே, நம்ம ஈவினிங் சந்திப்போம்
என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். அந்த சாயந்தரத்துக்குள் ராகினியை இப்படி அப்படி என்று இல்லாமல் அசாத்தியமாக வியப்படைய செய்து விட்டான் விக்கி. டாக்டர் மனோகரன் புறப்பட்டு போனதும் கிச்சனுள் இருந்து சத்தம் கேட்டு தன் அறையிலிருந்து ஒன்றும் புரியாதவராய் வெளியே வந்தார் ஆல்பர்ட். அங்கு ரோஹிணிக்கும் விக்கிக்கும் கிச்சனில் கடுமையான போட்டி நடைபெற்று கொண்டு இருந்தது. ராகினியை கட்டாயப்படுத்தி உட்கார சொல்லிவிட்டு அவள் எவ்வளவு தடுத்தும் கேட்க மறுத்த விக்கி சமையலை கவனிக்க ஆரம்பித்தான். கிச்சனில் எது எது எங்கே இருக்கிறது என்று கேட்பதற்கு அவசியமில்லாமல் விதவிதமான பிளாஸ்டிக் டப்பாக்களில் லேபிள் போட்டு வைத்திருந்தாள் ராகினி. அவளுக்கு முதலில் இது ஏதோ விக்கியின் விளையாட்டு என்றுதான் தோன்றியது. விக்கி ஒரு சமையல் கலைஞன் என்பது அவளுக்கு எப்படி தெரியும்? அதை பார்த்த ஆல்பர்ட்டும் மனைவி மாதிரியே ஒன்றும் புரியாமல் தனது அறைக்கு போய்விட்டார். ஆனால் நேரம் போக போக சமையல் அறையிலிருந்து வெளிவந்த வாசனை ஆல்பர்ட்டை எழுந்து உட்கார செய்துவிட்டது. ராகினியோ விக்கியின் சமையல் நுணுக்கத்தை பார்த்து திக்கு முக்காடி விட்டாள். இத்தனை வருஷ காலத்தில் அவள் கண்கள் இமைக்காமல் நெடுநேரம் இருந்த நாள் இன்றாகத்தான் இருக்கும். எத்தனை எத்தனை புத்தம் புதிதான சமையல் வகைகளை விக்கி செய்து காட்டுகிறான் என்று அவனை பார்த்து கொண்டே இருந்தாள் ராகினி.
ஆண்டி, இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க
என்று அவன் தட்டில் கொடுத்த சாம்பிளை இடையிடையே அவள் ருசி பார்த்தபோது மாய்ந்து போனாள். இந்த விக்கிக்குள் எவருக்கும் சுலபத்தில் கைவராத அபூர்வ கலைகள் இருக்கிறது. அதுதான் இசையிலும் சமையலும் இரண்டும் போட்டி போட்டுக்கொண்டு அவனை ஆக்கிரமித்து கொண்டு இருக்கின்றன என்று மனதுக்குள் நினைத்தாள் ராகினி. விக்கி, இதெல்லாம் நீ எப்படி கத்துக்கிட்ட என்று திரும்ப திரும்ப கேட்டாள் ராகினி.
இன்னொரு நாள் சொல்றேன் ஆண்டி
என்று அவனும் திரும்ப திரும்ப சொன்னான். மத்தியானம் டைனிங் டேபிள் ஒழுங்குபடுத்தப்பட்டு நடுநடுவே பூங்கொத்து ஜாடிகளால் அலங்கரிக்கப்பட்டு அந்த இடமே மிக நவீனமாய் காட்சி தந்ததை ஆல்பர்ட் விசித்திரமாக பார்த்தார். விக்கியின் சமையல் புராணத்தை கீதா பெருமையாக பேசிக் கொண்டிருக்க அதை கேட்க விரும்பாதவர் போல முகத்தை கடினமாக வைத்துக்கொண்டு ஊமை போல சாப்பிட தயாரானார் ஆல்பர்ட். சாப்பாடு வேண்டாம் என்று கோபத்தோடு மறுப்பார் என்றுதான் முதலில் ராகினி நினைத்தாள். அப்படி நடந்து கொண்டால் வீட்டை விட்டு விக்கி வெளியேறும் வரையில் அவர் வெளியில்தான் சாப்பிட வேண்டியதிருக்கும் என்பது ஆல்பர்ட்டுக்கு தெரியும். வீட்டுக்குள் வந்த பையன் விளையாட்டாய் நடந்து கொண்டு விளைவித்த குழப்பத்தை தானும் விளையாட்டாய் எடுத்துக்கொள்வது போல காட்டிக்கொள்ள வேண்டும் என்பது அவர் சாப்பிட வந்ததின் மறுபக்க நோக்கங்களில் ஒன்று. மூடி வைக்கப்பட்டிருந்தவர்களை திறந்தபோது ஆவி பறக்க வந்த மணம் சமைத்தவற்றின் தனி சுவைக்கான ஆரம்பமாக இருந்தது. விக்கியின் தயாரிப்புகளை ராகினி ஒவ்வொன்றாக எடுத்து அவரது பிளேட்டில் வைத்த பொழுது அவையெல்லாம் ஆல்பர்ட்டுக்கு புதுமையாக இருந்தது. அவர் சாப்பிடத் தொடங்கிய பொழுது விக்கி நாகரிகமாக திரும்பிக் கொண்டு சிறிதாக ஒரு தும்மல் போட்டான். விக்கி, உன்னை யாரோ நினைக்கிறாங்க என்று சொன்ன ரோஹிணி சூடான தண்ணீர் கிளாஸை அவனிடம் நீட்டினார். ஆனால் விக்கி தொடர்ந்து புறையேறும் அளவிற்கு அவனை நினைத்து நினைத்து அவனுடைய சமையல் திறனை மனதார வியக்கிறவர் தன் புருஷன்தான் என்பது ராகினிக்கு தெரியாது. என்னைக்காவது ஒரு நாள் இப்படி வகை வகையா ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுவேன்னு நான் கனவு தான் கண்டிருப்பேனா, அதுவும் நம்ம விக்கி கையால என்று ஒரு குழந்தையை போல தன் கணவனிடம் ராகினி சொன்னபோது,
இன்னும் கொஞ்சம் போடு ராகினி
என்று சொல்ல தவித்தார் சித்தார்த். ஆனால் கௌரவம் பிரம்பை நீட்டியது. ஆனால் ராகினியோ இன்னும் கொஞ்சம் இன்னும் என்று அவருடைய தட்டில் வைத்த பொழுது,
போதும் போதும்
என்று ஒப்புக்கு நடித்தாயே தவிர மனைவியின் கையை தட்டிவிடவில்லை. சாப்பிட்டு முடித்து தன் அறைக்கு சென்றதும்,
இந்த சமையல் கலையில் இவனுக்கு இத்தனை நேர்த்தியும் பக்குவங்களும் எப்படிதான் கிடைத்ததோ
என்று ஆல்பர்ட் யோசித்தார். அவன் கொண்டு வந்து இருந்த கடித குழப்பம் எல்லாம் அவருக்கு அந்த நிமிஷங்களில் மறந்தே போய்விட்டது. ஆனால் மறுபடியும்,
இவன் யார்? எதற்காக இந்த வீட்டிற்குள் நுழைந்து நாடகமாடுகிறான்? இவன் முகமூடி எப்போது கிழியும்
என்ற குழப்பம் அவருக்குள் உச்சம் பெற்றது. மறுநாள் காலை தன் தோழி ஒருத்தியுடன் வந்த இனிதாவுக்கு பல கோடி பெருமான ஆச்சரியங்கள். விக்கியின் சிறப்பு வகை டிஃபன் வகைகள், களங்கம் இல்லாமல் சிரித்தபடியே சுறுசுறுப்பாய் பரிமாறிக்கொண்டே பேசும் விதம், மற்றவர்களின் மகிழ்ச்சியை கண்காணித்து ஆனந்தப்படுவதில் அவனுக்குள்ள ஈடுபாடு எல்லாம் இனிதாவை வியக்கச் செய்தன. இனிதா வந்து அரை மணி நேரம் ஆன பிறகு மாரி மற்றும் பிரான்சிஸ் இருவரையும் மனோகரன் அழைத்து கொண்டு வந்தார்.
டாக்டரின் வலது இடது கைகளான மாரியும் பிரான்சிஸும் சரியான கில்லாடிகள். தன்னுடைய அந்த இரண்டு புறாக்களையும் நன்றாகவே பக்குவமாய் பயிற்சி கொடுத்து இப்போது அழைத்து வந்திருக்கிறார் டாக்டர். விக்கியை அவர்களுக்கு டாக்டர் அறிமுகம் பண்ணி வைத்த பொழுது அவர்களும் அவனை தெரியாத மாதிரி பிரமாதமாக நடித்து விட்டார்கள்.
என் பேரு மாரி, டாக்டர் கிட்ட கம்பவுண்டரா இருக்கேன். நான் ஐயா தயவுல படிச்சு இந்த நிலைமைக்கு வந்தவன். நான் இருளர் இனத்தை சேர்ந்தவன்
என்று மாரி சொன்னபோது விக்கி மனதுக்குள்
சூப்பர் ஆக்டிங்டா
என்று சொல்லிக் கொண்டான்.
நான் பிரான்சிஸ், தஞ்சாவூர்காரன். டாக்டர் சாருக்கு நான் தான் சமையல், காவல் எல்லாம்
என்று பிரான்சிஸ் சொல்ல,
அட கொப்புரானே
என்று கூவிவிட்டான் விக்கி. அதை கேட்டதும்,
இது எங்க ஓனர் பேச்சாச்சே, இது உங்களுக்கு எப்படி தெரியும்
என்று கேட்டார் பிரான்சிஸ்.
அது எந்த ஊரா இருந்தாலும் அந்த ஊர்க்காரங்களோட ஒரு நாள் பழகிட்டா போதும், நான் அப்படியே அவங்க ஊர் தமிழ்லயே பேசுவேன்
என்று விக்கி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இனிதா அவனிடம் வந்து விட்டாள். இனிதாவை தூரத்திலிருந்து காட்டி தன் அப்பாவிடம் என்னமோ சொல்லிக் கொண்டிருந்தாள் ராகினி. அது வேறு ஒன்றும் இல்லை, விக்கி வந்தது முதல் இனிதா சிரிக்க தொடங்கிய அதிசயத்தை தான் சொல்லிக் கொண்டிருந்தாள். விக்கி, நீங்க வந்து என்று இழுத்தாள் இனிதா.
டேய் விக்கின்னு சொல்லு இனிதா, என்ன வா போன்னு சொல்றவங்கள தான் எனக்கு பிடிக்கும்
என்று உண்மையாகவே சொன்னான் விக்கி. நேற்று ப்ராமிஸ் பண்ணினது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா என்று அந்த ஹாலின் ஓரத்தில் இருந்த மாஸ்டர் பியானோ மீது சாய்த்து வைத்திருக்கும் அந்த புல்லாங்குழலை காட்டினாள் இனிதா. இத்தனைக்கு மத்தியில் அதிகம் பேச விரும்பியும் பேச முடியாதவராய் நின்று கொண்டிருந்தார் ஆல்பர்ட். ஏனென்றால் நேற்று வரை வெறிச்சோடி கிடந்த வீடு இன்று பேச்சும் சிரிப்பும் ஆனந்தமாய் நிறைந்திருக்கும் மாற்றத்தை நினைத்து ஆச்சரியப்பட்டார். நிம்மதியாய் உறங்க முடியாமல் தவித்த இந்த வீட்டில் இப்படி ஒரு உற்சவமா என்ற உச்சக்கட்ட உற்சாகம் அவருக்குள் ரகசியமாய் கசிவதை மற்றவர்கள் அறிய மாட்டார்கள். இனிதா சொன்னவுடன் விக்கி புல்லாங்குழல் எடுத்து விட்டான்.
ஆன்ட்டி, எனக்கு பக்கவாத்தியம் நீங்க தான். நீங்க பியானோவில் உட்காருங்க
என்று விக்கி சொன்னதால் ராகினி பியானோவிடம் போய் உட்கார்ந்தாள்.
நான் கடம் வாசிப்பேன், என்னையும் சேர்த்துக்க முடியுமா
என்று கெஞ்சினார் டாக்டர். சிரித்தபடி அதற்கு சம்மதித்தான் விக்கி. மாறி ஓடி போய் ஹாலில் பூக்களை சுருகி அழகுபடுத்தியிருந்த மண்பானையை கடமாக மாற்றி எடுத்து வந்து டாக்டரிடம் தந்தான். இவற்றையெல்லாம் பார்த்ததும் தனது வயலினை தொடுவதற்கு ஆல்பர்ட்டின் கைகள் பரபரத்தது. ஆனால் வீம்பு கயிறு அவர் கைகளை கட்டிவிட்டது. அதனால் கையில் ஏதோ ஒரு புத்தகம் ஒன்றை எடுத்து படிப்பது போல பாவனை செய்தார். இனிதாவோ விக்கியின் விரல்களும் உதடுகளும் நிகழ்த்த போகும் மாயாஜாலத்தை எதிர்பார்க்கும் பரபரப்பில் இருந்தாள். அங்கு அவளை அழைத்து வந்தவள் இனிதாவின் சிநேகிதியாக தோன்றவில்லை. இனிதாவின் கட்டாயத்தால் துணைக்கு வந்தவள் போல உற்சாகமாய் இருப்பவர்களையும் மந்தப்படுத்திவிடும் எரிச்சல் முகத்தோடு தெரிந்தாள் இனிதாவின் ஃப்ரெண்டு. அவள் மனதுக்குள் அப்படி என்ன குறை இருக்கிறதோ என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் ராகினி. புத்தகத்தில் கண்களை வைத்திருந்த ஆல்பர்ட் திடுக்கென்று கீழே குனிந்தார். அங்கே விக்கி அவர் காலை தொட்டு கண்களில் ஒற்றியபடி இருந்தான். அதை பார்த்த ஆல்பர்ட் தன்னை சமாளிப்பதற்குள்,
You are great master in music. உங்க இடத்துல ப்ளே பண்றதுல நான் பெருமைப்படுறேன்
என்று எழுந்து நின்று சொன்ன விக்கி ஆல்பர்ட்டின் கண்களில் தெரிந்த திவ்யமான ஆச்சரியத்தையே ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொண்டு புல்லாங்குழலை வாசிக்க தொடங்கினான். விக்கி இசைக்க தொடங்கிய ராகத்தை கேட்ட மாத்திரத்தில் ஆல்பர்ட் புத்தகத்தை தூக்கி எறிந்துவிட்டு கீழே உட்கார்ந்து விட்டார். அவன் அங்கே வந்த நாள் முதல் விக்கியை எரிக்கும்படி பார்த்தவர் இப்போது இமைக்காமல் பார்க்கிறார். ஒரு இசை பயிலும் மாணவனைப் போல நெஞ்சில் கை கட்டி அவன் வாசித்த ராகத்தை கேட்டு அப்படியே ஆச்சரியமடைந்தார் ஆல்பர்ட்.
இந்த அற்புத ராகத்தை இந்த விக்கி புல்லாங்குழல கொண்டு வாசிக்கிறானே, என்ன தெளிவு, எத்தனை துல்லியம்
என்று ஆல்பர்ட் கிறங்கி போனார். தன்னால் வயலினை வைத்துக்கொண்டு வருடி பார்க்கும் அந்த ராகத்தை புல்லாங்குழலில் உள்ள 6 துளைகளின் மூலம் மயக்கிக் கொண்டிருக்கிறான் விக்கி. பாதி வரை விக்கிக்கு ஈடு கொடுத்த மனோகரனும் ராகினியும் தங்கள் பக்க வாத்தியத்தை நிறுத்திவிட்டார்கள். அவர்களால் விக்கியிடம் தாக்கு பிடிக்க முடியாதது ஒரு காரணம். விக்கியின் மாயநாதத்தில் அவர்கள் சிக்கி செயலற்று தங்களை மறந்தது மறுகாரணம். அந்த வாசிப்பில்தான் எத்தனை நுணுக்கம்! காற்று அலைகளை தன் மந்திர விரல்களாலும் பூவிதழ் உதடுகளாலும் எப்படியெல்லாம் முருக செய்கிறான்! இசையிலே கைதேர்ந்த சிற்பியை போல எப்படி வருடுகிறான்! தன்னை சுற்றி இருக்கும் இந்த அன்புள்ளங்கள் தமக்கு நிரந்தரமில்லை என்ற ஏக்கமோ, இல்லை இதுநாள் வரை அவன் அனுபவித்தறியாத பாச பிணைப்புகளின் ஐக்கியமா இது என்று ஆல்பர்ட்டும் ராகினியும் நினைத்தார்கள்.
விக்கி, நீயும் உன் நாதமும் போல எங்களோடு நீ நிரந்தர பந்தமாகி விட்டாய். நீ ஒரு கொலகாரனாக இருந்தாலும் சரி, நேர்மையான கூர்மையான நிகரில்லாத இசைக்கு பிறந்தவன் நீ. இனி எங்கள் உள்ளம் எல்லாம் உன் கைப்புல்லாங்குழலாக இருக்கும்
என்று மனதிற்குள் உரைத்த சிந்தனையால் சத்தியம் பண்ணி கொண்டிருந்தார் ஆல்பர்ட். அங்கே எல்லாரும் சொல்லி விளக்க முடியாத தியான நிலைக்கு போய் அந்த ஹால் முழுவதும் ஒரு கலைக்கூடம் போல ஆகிவிட்டது. விக்கி வாசித்து முடித்து விட்டான். உதட்டிலிருந்து புல்லாங்குழலை எடுத்த பிறகு விக்கிக்கு மட்டுமே தன் கானம் முடிந்தது தெரிந்தது. மற்றவர்கள் எல்லாம் சில வினாடிகள் கழித்தே அவரவர் சுயநினைவிற்கு திரும்பினார்கள். முதலில் ஓடோடி வந்து அந்த மகனை கட்டி பிடித்து உச்சி முகர்ந்து அவன் கன்னத்தில் வாஞ்சையோடும் பெருமிதத்தோடும் முத்தம் கொடுத்தாள் ராகினி. இதையெல்லாம் விக்கிக்கு தன் மனதிற்குள் செய்ததாக நினைத்து கொண்டு கண்மூடி திறந்தாள் இனிதா. அவன் இசையை கேட்டு ஒரு காலை முன்வைத்த ஆல்பர்ட் சிறு நொடி யோசித்துவிட்டு அப்படியே நின்று விட்டார். அவருக்கு இப்பொழுது அவனை என்ன சொல்லி பாராட்டுவது என்று தோன்றவில்லையே தவிர சுய கௌரவ பிரச்சனையோ தன் மனம் மாறிவிட்ட தோரணையை காட்டிக்கொள்ள வேண்டாம் என்ற எண்ணமோ கிடையாது. மாறி ஓடி வந்து விக்கியை தோளில் சுற்றி கொண்டு சுற்றி சுற்றி கூத்தாடத் தொடங்கினான்.
விக்கி தம்பி, உன்னை எங்க ஜாதி ஜனத்துக்கிட்ட கொண்டு போய் உன்னோட மகிமையை காட்டுறேன் பாரு. அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? உன்னை அந்த கிருஷ்ண பரமாத்மாவா நினைச்சு எங்க இனத்தார் எல்லாம் உன்னை பிடிச்சு வச்சுக்காங்க. அப்புறம் நீ இங்க வரவே முடியாது
என்று மகிழ்ச்சியாக சொன்னான் மாரி. ஏனென்றால் மாரிக்கு அவன் வாசித்த ராகம் விக்கியை போலவே என்ன ஏதென்று தெரியாது. ஆனால் அதை தெரிந்து கொண்டவர் மாதிரி மனோகரன்,
விக்கி, நீ ஜாதி, மதம், மொழி, நாடு, எல்லை என எல்லாவற்றையும் தாண்டி மக்களை இணைக்கிற சக்தி. இது இசைக்கு மட்டுமே சாத்தியம். ஏன்னா அது கடவுளோட பாஷை, பராசக்தியோட தாய்ப்பால். நீ விக்கி இல்ல, அந்த இசைக்கே பிறந்தவன். அதனாலதான் இந்த தெய்வீக கலை உனக்குள்ள ஊத்தெடுத்து இருக்கு
என்று சொன்னதும் தன் தாயின் நினைவு வந்து விக்கி கண் கலங்கினான். இனிதா ஒரு முக மாட்டத்துடன் தனியே உட்கார்ந்திருந்தாள். அதை பார்த்த விக்கி மாரியின் தோளை விட்டு இறங்கினான். ராகினியிடம் இனிதாவை காட்டினான். அதை பார்த்த ராகினி இனிதாவிடம் ஓடி வந்து, என்ன இனிதா, என்னாச்சு உனக்கு என்று கேட்டார். ஒன்றும் இல்லை ஆண்டி என்று சொன்னாள் இனிதா. அப்புறம் எதுக்கு அழுற என்று கேட்டாள் ராகினி. எனக்கே தெரியல ஆண்டி என்று சொன்னாள் இனிதா. இப்பொழுதுதான் ஆல்பர்ட் இனிதாவிடம் வந்தார். அங்கிருந்தவர்களெல்லாம் தன்னையே வேடிக்கை பார்ப்பதை உணர்ந்த இனிதா எழுந்தாள். ஆனால் அவள் முகம் நிமிர்த்தவில்லை.
என்ன இனிதா
என்று அவள் முகத்தை தூக்கி அன்போடு கேட்டார் ஆல்பர்ட். அங்கிள், இது மாதிரி இவ்வளவு சந்தோஷமான நேரம் இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சதே இல்லை என்று அவள் சொன்னது தனக்கும் பொருத்தமானதே என்று ஆல்பர்ட் நினைத்தார். ராகினியும் அப்படித்தான் நினைத்தாள்.
இந்த வித்தையை நிகழ்த்தி காட்டிய நிஜத்தின் பிறப்பிடம் விக்கியின் அன்பு மனம்தான்
என்று மனோகரன் உள்ளுக்குள் வியந்தார். பின் இனிதாவின் கூந்தலை ராகினி வாஞ்சையுடன் வருட, ஆன்ட்டி, எனக்கு தினந்தனம் இந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்குமா? அது எப்படி முடியும் என்று இனிதா கண்கலங்கிய பொழுதுதான் விக்கியும் தடுமாறி விட்டான். இனிதா அப்படி சொன்ன அர்த்தத்தோடு தானே அவனும் இவ்வளவு நேரம் வாசித்தான். இனிதாவின் ஏக்கத்திற்கு தீர்வு சொல்ல வேண்டிய தகுதி இப்போது உண்மையிலேயே யாருக்கு உண்டு என்பதை ராகினியும் மனோகரனும் ஏன் ஆல்பர்ட்டும் கூட நொடிப்பொழுதில் தெரிந்து கொண்டார்கள். விக்கி அந்த தீர்ப்பை தீவிரமாக எதிர்பார்த்தான்.
இப்பேற்பட்ட பொது பிரச்சனை இது. இதற்கு ஒரு முடிவு சொல்ல வேண்டிய கட்டாயம் இனிதாவின் மூலம் வந்தது சாதாரண நிகழ்ச்சி அல்ல. இதற்கெல்லாம் காரணம் விக்கியுடன் இறைவன் ஒப்படைத்திருக்கும் கலைத்திறனும் மனிதமும் தான்
என்று பரிபூரணமாக நம்பினார் மனோகரன்.
இனிதா, இப்ப நான் ஒன்னு சொல்லட்டுமா
என்று இடைவெளி விட்ட ஆல்பர்ட் கொஞ்சம் நிதானித்து,
உன்னோட ஏக்கத்தை பத்தி என்னை விட உங்க ஆன்ட்டிக்கு தான் அதிகமா தெரியும். இந்த நாள் மாதிரி தினம் தினம் உனக்கு கிடைக்கிறதுக்கு உங்க ஆன்ட்டியே பொறுப்பு, கவலைப்படாத
என்று ஆல்பர்ட் ராகினியை தனது பார்வையால் அருகில் அழைத்தார்.
தன்னுடைய தீர்ப்பை இவ்வளவு திறமையாக ராகினியின் பக்கம் தன் மருமகன் திருப்பி விட்டார்
என்பதில் மனோகரனுக்கு அமோக மகிழ்ச்சி. ஆல்பர்ட்டின் நிரந்தர அங்கீகாரம் விக்கிக்கு கிட்டிவிட்டது என்பதை ராகினி புரிந்து கொண்டாள். விக்கியை கடந்து போகும் தருணத்தில் ஆல்பர்ட் நின்றார். தன்னை பார்க்கவே கூச்சப்பட்டு கொண்டிருக்கும் விக்கியிடம்,
உன்ன மாதிரி கலைஞன் இப்படி வளைந்து நிற்கக்கூடாது, நிமிர்ந்து நிற்க வேண்டும்
என்று அவனை தொட்டு சொல்லி அவன் முகத்தை நிமிர்த்து புன்னகைத்து விட்டு கடந்து போனார். அவரது பேச்சில் ஒரு நேர்மையான கலைஞனின் உண்மையான பாராட்டு இருந்தது. அதே நேரத்தில் வளைந்து நிற்கக்கூடாது என்ற வார்த்தையின் மூலம் தனது வீட்டுக்குள் விக்கி பிரவேசித்த முறை எப்படி முறையற்றது என்பதையும் ஆதங்கத்துடன் வெளிப்படுத்தி விட்டார் என்றுதான் மனோகரன் அர்த்தப்படுத்தி கொண்டார். அப்படியே மதிய நேரமும் வந்தது. மதிய சாப்பாடு இவ்வளவு சீக்கிரத்திலா என்று மனோகரன் யோசிக்கும் பொழுதே விக்கி கூடு விட்டு கூடு பாய்ந்த மாதிரி தன் புல்லாங்குழலை எடுத்து வைத்துவிட்டு சுறுசுறுப்பான சமையல்கார வேஷத்தை போட்டுக்கொண்டு டைனிங் டேபிளை அழகுபடுத்தி எல்லோருக்கும் பரிமாறத் தொடங்கிவிட்டான். இனிதாவிற்கு துணையாக வந்த சிடுமூஞ்சி கூட இப்பொழுது முகமலர்ச்சியோடு இனிதாவோடு போட்டி போட்டுக்கொண்டு விக்கிக்கு உதவியாக செயல்படத் தொடங்கினாள். எல்லோரையும் உட்கார சொல்லிவிட்டு இனிதாவும் விக்கியும் சாப்பிடாமல் மற்றவர்களை கவனிப்பதிலேயே மும்மாரமாக இருப்பதைக் கண்டு,
இப்ப நான் யார் வீட்டுல சாப்பிடுறேனே தெரியல, விருந்தாளிங்க மாதிரி நமக்கு விருந்து கொடுக்கறாங்க இந்த விக்கியும் இனிதாவும். அதனாலதான் இந்த சந்தேகம் வருது
என்று வேடிக்கையாக பேச நினைத்த அப்பாவை பார்த்து சிறிதளவு கோபத்தோடு ராகினி பதில் கொடுத்தாள். இது விக்கி வீடுதான், அதுல உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம் என்று ராகினி சொன்ன பதிலில் பரம திருப்தி கண்ட மனோகரன் விக்கியின் சமையல் ஆற்றலை புகழ்ந்து பிரான்சிஸின் சமையலை திட்டி தீர்த்து கடைசியில் இனிதா விக்கி இருவரையும் உட்கார சொல்லி ராகினி பரிமாறி மகிழ்ந்தாள். மனோகரன் தனது வீட்டிற்கு புறப்படும் பொழுது ஏற்கனவே ராகினியிடம் கேட்டுக்கொண்ட மாதிரி விக்கியை தன்னுடன் அழைத்து கொண்டு புறப்பட்டார். அதற்கு அவர் சொன்ன காரணம்,
ஒன்றும் இல்லை ராகினி, விக்கிய இப்ப நான் அழைச்சிட்டு போறது எதுக்குன்னா, யாராச்சும் வயசான அம்மாவை பார்த்து கூப்பிட்டு விக்கிக்கு திருஷ்டி சுத்தி போடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம்
என்று சொன்னதுதான். அதற்கு ஆமோதித்து ராகினி உடனடியாக சம்மதித்தாலும் உடனே பத்திரமா அனுப்பி வச்சிடுங்கப்பா என்று அழுத்தமாக சொன்னாள்.
வாயினிதா, உன்னை போற வழியில டிராப் பண்றோம்.
என்று விக்கி அழைத்தபோது அந்த அழைப்பில் இருந்த நெருக்கமான அன்பும் அக்கறையும் இனிதாவிற்கு தந்த வெட்கமும் மகிழ்ச்சியும் எப்படிப்பட்டது என்பதை ராகினி மட்டுமே உணர்ந்தார். ஆனால் இனிதா இங்கேயே என்னோடு இருக்கட்டும், இனிதாவோட ஃப்ரெண்டை மட்டும் நீ ஹாஸ்டலில் ட்ராப் பண்ணுங்க என்று சொன்னாள் ராகினி. அவர்கள் புறப்பட்டு சென்றதும் தனது அறைக்குள் இனிதாவை அழைத்து சென்ற ராகினி நேற்று அவளுக்கு கொடுத்திருந்த வாக்குறுதியை மறக்காமல் அந்த சஸ்பென்ஸ் என்ன என்பதை இனிதாவிடம் ஒரு குழந்தையின் குதூகலத்தோடு போட்டு உடைத்தார். எதிர்பாராத அந்த உண்மையை அறிந்தவுடனே இனிதா உறைந்து போனாள். எதுவும் பேச முடியாமல் ராகினியின் மடியில் படுத்து ஆனந்தத்தோடு அழுது தீர்த்தாள். யார் அந்த இனிதாவின் ஃப்ரெண்ட்? அவள் ஏன் இவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து எரிச்சல் படுகிறாள்? இனிதா பேச முடியாதவாறு உறைந்து போன அளவிற்கு ராகினி அவளிடம் அப்படி என்ன சொன்னார் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.